அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெங்காய வேலை முடிஞ்சு மூட்டை பிடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரூபா. முப்பது டு நாற்பது நாற்பது ரூபாய்க்குள்ள விலை இருக்குது. எக்ஸ்போர்ட்டுக்கு போகிறது நாற்பது ரூபா வரைக்கும் போகுதுன்னு சொன்னாங்க. விளைச்சல் வந்து இந்த டைம் பரவாயில்ல. லோக்கல் காய் பத்தாவதுக்கு லோக்கல் காயுமே நம்ம காய் தான் நடவுன்னா காய் வந்து நல்லா தான் விழுந்துருக்குது. கலரும் பார்த்திங்கன்னா நல்லா அதிகப்படியான கலராக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கரா பக்கம் நடவு பண்ணியிருந்தான். இப்போ கிள்ளுன காய் ரெண்டு நாள் ரெண்டு நாள் கிள்ளுன காய் வந்து கையோட எடை பிடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. கிள்றதுக்கு வந்து கிலோவுக்கு வந்து மூணு ரூபா. நம்ம மூட்டையில் வந்து கிள்ளி மூட்டை பிடிச்சி வச்சுருவாங்க. நம்ம வந்து கை கைக்கு எடை போட்டு கொண்டாந்து ஒரு இடத்துல கொட்டிடுவோம். வரவங்க வந்து படதாக விரிச்சுட்டு இந்த பல்லு காய், சின்ன ஏதாச்சும் அடிபட்ட காய், இந்த மாதிரி காய் இருந்தால் சுத்தமாக பொறுக்கி மூட்டை வந்து தெளிவாக பிடிச்சிட்றாங்க. மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
ஆ சரி.